வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் உங்க ராசிக்கு நாலாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால உங்களுடைய அம்மாவோட அன்பும் ஆதரவும் அதிகமாகவே இருக்குங்க. அவங்களோட ஆரோக்கியமும் இன்னைக்கு நல்லா இருக்கும். நீங்க எதிர்பார்த்த வசதி வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை நோக்கி இன்னைக்கு முன்னேறுவீங்க. வீட்டுல இருக்கிற பெண்கள் மேல பாசமும் அன்பும் அதிகமாக இருக்கும். பெரிய தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு நல்ல வருமானம் இன்னைக்கு இருக்குதுங்க. சிலருக்கு வருமான வரி தொல்லைகள் வரலாம். பெண்களுக்கு இன்னைக்கு பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலர் விரும்பிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பாராத தனயோகம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. சிலர் கூட்டு தொழில்ல நல்ல லாபம் பெறுவீங்க. வசதியான வாழ்க்கைய நல்லா அனுபவிப்பீங்க. சொத்துக்களாலையும் லாபம் கிடைக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு புதிய மனிதர்களோட அறிமுகம் இருக்குங்க. அவங்களோட நட்பு உங்களுக்கு பெரிய உதவிகரமா இருக்கும். நண்பர்களாலையும் நன்மைகள் நடக்கும். ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்குதுங்க. வியாபாரம் நல்லா நடந்து பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் கோபமாவும் டென்ஷனாவும் இருப்பீங்க. ஒரு சாதாரண வார்த்தை கூட உங்களுக்கு எரிச்சலை கொடுக்குங்க. வெளியிடங்கள்ல வேண்டாதவர்களால சில தொல்லைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல சங்கடமான நிலைகள் இருக்கும். பொறுமையோட நடந்துக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. சகோதர ஸ்தானத்துல இருக்கிற சந்திரன் சகோதரருக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுப்பாரு. உடன்பிறப்புகளுக்காக நீங்க எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. வாழ்க்கை துணையிட்டையும் அன்பு அதிகமாகவே இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். உங்களோட பேச்சு வார்த்தைகள் அறிவு சார்ந்ததா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு கலைத்துறையை சேர்ந்தவங்க எல்லாம் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. கோபத்தை குறைச்சு தன்மையா நடந்துகிட்டு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. மாணவர்களுக்கு தைரியமும் துணிச்சலும் அதிகமாக இருக்குங்க. மனசுல எதையும் வச்சுக்காம வெளிப்படையா பேசி நேர்மையா நடந்துக்கிருவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் திட்டம் போட்டு காரியங்களை நீங்க செயல்படுத்தினாலும் சில நேரங்கள் தவறு நேர கொடுங்க. கவனத்தோட இருக்கணும். அடுத்தவங்களோட அலட்சிய பார்வை மனசுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். வேலை இடத்துலயும் சிலருக்கு மன அழுத்தமும் வேலை பளுவும் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காமதேனுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. சோதனைகள் எல்லாமே சாதனைகளா மாறும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். பெரியவர்களோட ஆசைகளும் இன்னைக்கு இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத கவலைகள் இருக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. ஒண்ணும் இல்லாத விஷயங்களுக்கெல்லாம் குழப்பம் அதிகமா இருக்கும். வீட்டுல குடும்பத்தார்கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாம். பொறுமையோட நடந்துக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு ரெண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில சந்திரன் இருக்கிறதும் செவ்வாயோட இணைந்து சந்திரமங்கல யோகத்தோட இருக்கிறதும் சிறப்பு. செல்வ நிலையில ஏற்றத்தாழ்வு இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் சில நேரங்கள்ல யாருடைய உதவியாவது உங்களுக்கு கிடைச்சு அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. கவலைகள் தீரும். மனசுல ஏற்பட்ட குழப்பங்களுக்கு இன்னைக்கு விடை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சுய மரியாதை கௌரவம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எல்லாரையும் அனுசரிச்சு போறதுனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு படிக்கிற இடத்துலயும் வீட்லயும் உங்களுடைய பங்களிப்பு சிறப்பா இருக்கும். அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க தேடி போற ஒருத்தர் உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி அவரை பார்க்க முடியாம போகலாம். அதனால உங்களுக்கு மன உளைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கலாம். பொறுமையோட இருங்க.
பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எத்தனை போட்டி பொறாமைகள் இருந்தா கூட அதெல்லாம் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க தேவைக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த அளவு உங்களுக்கு பணம் கையிருப்பு இருக்கும். உடல்நிலையில இருந்த தொந்தரவுகள் சரியாகி நிம்மதியை கொடுக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையுமே அவசரப்படாம பொறுமைய கடைபிடிக்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் கோபப்படாம வார்த்தைகள்ல கவனமா இருங்க. வேலை இடத்துல உயர் அதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் தன்மையா நடந்துக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் ஆட்சி பெற்று செவ்வாயோட இணைந்து ராசியில இருக்கிறது சிறப்பு. நீங்க எடுத்த காரியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நாளா இருக்குது. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்கும். உங்களுடைய கனவுகள் நனவாகும். நீங்க நினைச்சதை நிறைவேற்றி சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்துல நிம்மதியான நிலை இருக்குங்க. குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு தாராளமா செலவு செய்யக்கூடிய அளவு பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்குங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு மனசுல இருந்த தடுமாற்றங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி இன்னைக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சக மாணவர்கள் இணக்கமா இருப்பாங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாராவது உங்க கோபத்தை தூண்டி விடலாங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்பலாம். அதெல்லாம் பொருட்படுத்தாம உங்க வேலைகள்ல நீங்க கவனமா இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசா இருக்காது. தேவையில்லாத பிரயாணங்களை மாத்திரம் தவிர்த்துருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரயாணங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். தெய்வ கடாட்சம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்குங்க. சிலர் சித்தர் வழிபாடு செய்யறதுக்குரிய நாளா இருக்குது. உங்களுடைய நல்ல மனதிற்கு நல்ல எண்ணங்களுக்கு இன்னைக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்மராசிக்கு சந்திரன் விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாரு. கூடவே சிம்ம ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயும் இணைந்து இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நினைச்ச மாதிரி நிறைவேறக்கூடிய நல்ல நாளாதாங்க இருக்குது. செலவுகள் அதிகமாக இருந்தாலும் தண்ட செலவு எதுவும் இருக்காது. தேவையான விஷயங்களுக்கு தான் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். பிள்ளைகளுக்காக அவங்களோட முன்னேற்றத்துக்காக செலவு செய்யறது அல்லது வீட்டுல பெற்றவர்கள் பெரியவர்களுக்காக செலவு செய்யறது, இந்த மாதிரி அமைப்புகள் இன்னைக்கு இருக்குதுங்க. அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நாளாவும் இருக்கு. பெண்களுக்கு உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை இன்னைக்கு செய்வீங்க. வெளிப்படையா பேசுவீங்க. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு போவீங்க. மாணவர்களுக்கு மனசுல ஒரு தைரியம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல ஒழுக்கமான சிந்தனையும் இருக்கும். கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல பேர் எடுப்பீங்க. அவங்களோட சமயோசித புத்தி உங்களுக்கு உறுதுணையா இருக்குங்க. பொது வாழ்க்கையில புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பணவரவு சிறப்பா இருக்கும். உதிரி வருமானங்களும் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாரையும் சமமா நடத்துவீங்க. யாருக்கிட்டையும் பாகுபாடு காட்ட மாட்டீங்க. வேற்று மதத்தினரால அல்லது வேற்று மொழியினரால உங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பொது வாழ்க்கையில புகழடைவீங்க. அரசியல் ஈடுபாடு அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதாரத்துல குறை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கிட்டையும் சண்டை போடாம சமாதானமா பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. உங்க பேச்சிலையும் கவனத்தோட இருக்கணும். பண விஷயங்கள்ல கணக்கு வழக்குகள்ல சரி பார்த்து கவனமா இருக்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதி சந்திரன் ஆட்சி பெறுறதே சிறப்புங்க. மூத்த உடன்பிறப்புகளோட உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அவங்க வீட்டு விசேஷங்கள்ல அல்லது அவங்களுடைய காரியங்கள்ல நீங்க முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு ஆர்வத்துல இருந்தவங்களுக்கு அந்த தொழிலுக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு இப்ப கிடைக்கும். சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெரும் அமைப்பும் இருக்கு. பெண்களுக்கு பெற்றோரோட உதவியும் உடன்பிறப்புகளோட உதவியும் இன்னைக்கு அதிகமாகவே இருக்குங்க. பணியிடத்துல உங்களுடைய வேலை உயர் அதிகாரிகளால பாராட்டப்படும். மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு தொழில் முறையில நல்ல லாபம் பெறக்கூடிய யோகமான நாளா இருக்குதுங்க. தொழில் கல்வியில மாணவர்கள் சிறப்படைவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத சங்கடம் இருக்குங்க. ஒரு மாதிரி மந்த நிலையா இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாம இருக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். உணவுப் பொருட்கள்ல எண்ணெய் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுபறியும் இல்லாம நல்லபடியா முடியுங்க.
வெளியூர் வெளிநாடு போக முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்தையும் தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விடாதீங்க. யார் மேலையும் சந்தேகப்படாதீங்க. பிடிவாதத்தை விட்டு கொடுக்கறது நல்லதுங்க. குழப்பங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் பத்தாவது இடத்துல ஆட்சி பலம் பெற்று இருக்கிறது சிறப்பு. உயர்வான தொழில் அமையுங்க. எதிர்பாராத நிலையில நன்மையும் புகழும் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. உங்க கஷ்டங்கள் எல்லாம் தீரும். கூட்டு தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளி உலக வாழ்க்கை உங்களுக்கு பெரிய அளவு முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வெளியில இருக்கிற ஆளுங்க ஆட்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கும் அந்த முயற்சிகள்ல இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். பெண்களுக்கு சொன்ன சொல் தவறாம நடந்துக்கிருவீங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு நட்பால இன்னைக்கு நிறைய சாதிக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. நல்ல பழக்க வழக்கத்தால பெற்றோர்கள் பெருமை அடையலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நீங்களும் குழம்பி உங்களை சேர்ந்தவங்களையும் குழப்பி எடுத்துருவீங்க. எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாம தடுமாற்றங்கள் அதிகமாக இருக்குங்க. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் வீட்டுல உள்ளவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உடல்ல நல்ல ஒரு சுறுசுறுப்பும் புத்துணர்வும் இருக்கும். காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில கலக புத்திக்காரர்களால தேவையில்லாம வம்பு வழக்குகள்ல மாட்டிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கவனமா இருங்க. யாரு விஷயங்கள்லயும் தலையிடாதீங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வண்டி வாகனங்கள்ல கவனத்தோட இருக்கணும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று ராசி அதிபதியோட இணைந்திருக்கிறது சிறப்பு. பெற்றவர்கள் இன்னைக்கு உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. தந்தையார்கிட்ட ஏற்பட்ட சலசலப்புகள் குறையுங்க. மனஸ்தாபங்கள் எல்லாம் மாறி இன்னைக்கு நல்ல ஒரு சமாதானமான நிலை இருக்கும். பங்காளி சண்டைகள் எல்லாம் சமாதானமாகும். முன்னோர் சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் விலகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் எல்லா விதத்திலையும் உதவிகரமா இருப்பாங்க. உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. பெண்களுக்கு முக்கியமான முடிவுகளை தைரியமா எடுப்பீங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். பிரச்சனைகள் விலகி மன நிம்மதியை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. செல்வந்தர்களோட உதவிகள் இன்னைக்கு இருக்கும். தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெரியநாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாரையும் நம்ப முடியாத மனநிலையில இருப்பீங்க. சந்தேகம் அதிகமாக இருக்கும். உயரமான இடங்கள்ல வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுதும் கவனத்தோட எச்சரிக்கையா இருங்க. சிலருக்கு திடீர் பிரயாணங்களால அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பண புழக்கம் அதிகமாக இருக்கும். உங்க பேச்சால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சேமிப்பு அதிகமாகும். எதுலையுமே ஆதாயம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு கலகலப்பான சூழ்நிலை இருக்குங்க. சந்தோஷமா பேசி வீட்டுல உள்ளவங்களை மகிழ்ச்சியா வச்சிருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்ககிட்ட எப்பவுமே ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் நடந்துக்கிருவாங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. தொழில்லையும் வருமானம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணா வெளியில சுத்தாம வீட்டுல அமைதியா இருக்கிறதே நல்லதுங்க. வேலை விஷயமா வெளியில போக வேண்டியது இருந்தாலும் பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. யாராவது உங்களுடைய கோபத்தை தூண்டலாம் அல்லது உங்களை அலட்சியப்படுத்துற மாதிரி உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்படலாம். எந்த விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாம விட்டு கொடுத்து போறது நல்லது. பெண்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து மனச மாத்திக்கிட்டு கடவுள் வழிபாட்டுல கவனத்தை செலுத்துறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு முக்கியமான முயற்சிகளை இன்னைக்கு கண்டிப்பா செய்யுங்க. ஆனா புதிய முயற்சிகள்ல ஈடுபட வேண்டாம். மூல நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. நண்பர்களுக்கு உதவியா இருப்பீங்க. சிலர் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறும்படியான விஷயங்கள் இன்னைக்கு கண்டிப்பா நடக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். பொது விஷயங்கள்ல நீங்க செய்யற முன்னேற்பாடுகள் நல்ல வரவேற்பை கொடுக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட தான் இருக்கணும். சுறுசுறுப்பில்லாத மனநிலை இருக்கும். எதுலையுமே முழு ஈடுபாட்டோட செயல்பட மாட்டீங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். மனசுல பாரமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல ஆட்சி பலம் பெற்று ராசியை பார்க்கிறது சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்குங்க. சமாதானமா இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நல்லா அந்யோன்யமா இருப்பீங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஈகோ பார்த்து சண்டை போட்டவங்க எல்லாம் இன்னைக்கு அமைதியாயிருவாங்க. சிலருக்கு மாமனாரு மைத்துனரு அவங்க மூலமா உதவிகளை பெறக்கூடிய நாளாவும் இருக்குதுங்க. தாய் வழி உறவினர்களால நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு கணவரோட உறவுகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுக்குமே மனசை போட்டு அலட்டிக்க மாட்டீங்க. கணவரோட அன்பு இன்னைக்கு அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடந்து இன்ப அதிர்ச்சியை கொடுக்குங்க. மாற்றங்கள் ஏற்றங்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய நாளா இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல முழுமையா முடிக்க முடியாத நிலை சிலருக்கு வரலாங்க. தடைகளும் தாமதங்களும் இருக்கும். போக நினைச்ச இடங்களுக்கு கூட போக முடியாம போகலாம். பார்க்க நினைச்ச ஒருத்தரை பார்க்க முடியாம போகலாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு பொறுமையா இருக்கிறது அவசியம். கோபத்தை குறைச்சுக்குங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை வெற்றியோட செஞ்சு முடிச்சு சமாதானமா அப்பாடான்னு நிம்மதியா இருப்பீங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. வழக்குகள் கூட உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வேலை இடத்துல சக ஊழியர்கள் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. குடும்ப கௌரவத்திற்கு குறை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குழப்பமான மனநிலை அதிகமாக இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்மானமான முடிவு எடுக்க முடியாது. எடுத்த காரியங்கள் இழுபறியாதான் இருக்கும். இன்னைக்கு முடிஞ்சிரும்னு போற விஷயம் முடியாம இழுத்தடிக்கிறதுனால மன உளைச்சல்களும் குழப்பங்களும் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நீலம். அதிர்ஷ்ட எண் இரண்டு எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பழைய கடன்கள் எல்லாம் அடைச்சு நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கூடுமானவரை இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து நிம்மதியை கொடுக்கும். சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. உடல் நலத்துல சளி தொந்தரவு, காய்ச்சல் இருந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சரியாயிரும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரமும் நல்லபடியா நடந்து பெரிய வருமானத்தை கொடுக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்ல நல்ல லாபம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பண வரவு ஏ உங்க சேமிப்புல இருந்து நீங்க எடுக்கிற மாதிரி வரலாம். அல்லது சின்ன சின்ன சீட்டு போட்டு அதை இன்னைக்கு எடுக்கிற மாதிரி அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க.
ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் காசு கைகள்ல புரளும். மாணவர்களுக்கு மனசுல ஏற்பட்ட கேள்விகளுக்கு இன்னைக்கு விடை கிடை கிடைக்குங்க. உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குறிக்கோள்களை நோக்கி முன்னேறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு புதிய அனுபவங்கள் இருக்கும். சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுத்தாலும் சில விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமான சூழலும் இருக்குங்க. மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கதான் செய்யும். மத்தவங்களை புரிஞ்சு நடந்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எதுலையுமே தயக்கமும் தடுமாற்றமும் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஸ்ரீகிருஷ்ணரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு யோகமான நாள்னே சொல்லலாங்க. கலை நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. மனம் உற்சாகமான நிலையில இருக்கும். விளையாட்டு போட்டிகள்ல இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வீட்டுல இருக்கிறவங்கள தேவையில்லாம சீண்டாதீங்க. கோபதாபத்துக்கு ஆளாகாதீங்க. பொறுமையை கடைபிடிக்கணும். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் ஐந்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களோட புண்ணியங்களில் பலன்களை இன்னைக்கு அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. போன ஜென்மத்துல நீங்க என்ன புண்ணியம் செஞ்சிருந்தீங்களோ அதற்குரிய பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி சிலருக்கு இருக்கும். வாசனை திரவியங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வருமானம் இருக்கும். ஜவுளித்துறையில இருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகும். பிள்ளைகளால ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இளைய சகோதரரின் உதவிகள் இன்னைக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு பெற்றவரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில பொறாமைக்காரர்களால தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டிக்கலாங்க. காரிய தடைகள் இருக்கும். கடன் கொடுத்தவங்க கூட உங்களுக்கு தொல்லை கொடுக்கலாம். மனம் அமைதியை நாடும். தேவைகள் பூர்த்தியாகும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே யோசிக்காம செஞ்சுற செயல்கள்ல கூட இன்னைக்கு திடீர் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல லாபம் இருக்கும். வீட்டுல இருக்க பெண்களால யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்குங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். சிலர் கோவில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.